Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சூப்பராக ஒரு அட்டகாசப்பட்ட அல்வா தாங்க ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறேன். சேமியா வச்சு தாங்க பண்ண போகிறேன். இதை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக டக்கரோ டக்கராக வேறு லெவலான ஒரு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வறுத்த சேமியா தாங்க நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வறுக்காத சேமியா வாங்கினா கூட நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பொடி பண்ணிவிட்டு கூட வறுக்கலாம், வறுத்துட்டும் பொடி பண்ணலாம், அது நம்ம சௌகரியம். அது இப்போ நான் வந்து வறுத்துட்டு அப்புறம் தான் பொடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு வறுத்த சேமியாவை அதாவது வ வாங்கியிருக்கேன். இது வந்து வறுத்த சேமியா இருந்தாலும் நெய்யை விட்டு கொஞ்சம் வாசனையாக வறுக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். அதனால் லைட்டாக தாங்க வறுக்க, ரொம்பலாம் வறுக்கலை. சூட்டு பதத்துக்கு வ வறுத்துட்டு அதை அப்படியே பொடி பண்ணிட போகிறேன். ரொம்ப நெய்யை விட்டுறாதீங்க, ஏன்னா மிக்சி ஜாரில் அடிக்கும்போது உங்களுக்கு ஒட்டிக்கும். முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி இதையும் சேர்த்து அந்த சேமியாவோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொடி பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டு இது எப்படி பண்ணலாங்கிற மெத்தடை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு பால், காய்ச்சாத பால் தான் நான் எடுத்திருக்கேன். அதை ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த சேமியா இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துருங்க. சேமியா சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வறுத்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லம், எந்த வெல்லமோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு நடுவில் இப்போ நெய்யை விட்டு நம்ம அல்வாவுக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு நெய் ரொம்ப இதுக்கு செலவு ஆகாது. உங்களுக்கு வந்து கோதுமை மாவுனா உங்களுக்கு நிறைய இந்த அல்வா பண்ணும்போது நெய் இழுக்கும், இதுக்கு ரொம்ப செலவாகாது. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்புறம் முந்திரி திராட்சையும் அப்படியே வறுத்து அதில் போட்டுட்டு அப்படியே ஒரு பவுலில் எடுத்து நம்ம கரண்டியில் அப்படியே நம்ம எந்த சேஃப்க்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். சூப்பராக அட்டகாசமான சேமியா அல்வா ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணி கொடுத்தா குழந்தைங்க இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அடுத்த நல்ல வீடியோ வரைக்கும் டாட்டா.